முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரப்பு மாலையிலே தோரணமா, சித்திரப்பு மாலையிலே தோரணமா, இவ சிங்கார தேரினிலே ஊர்வலமா. முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, இவ பொன்னான மேனியெல்லாம் அலங்காரமா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, இவ பொன்னான மேனியெல்லாம் அலங்காரமா. மங்கள குங்குமம் தந்திடுவாளா, மஞ்சளிலே ஆட கட்டி நின்னுடுவாளா. முத்து மாரியம்
அம்மனுக்கு திருநாளா
சித்திரப்பு மாலையிலே தோரணமா, சித்திரப்பு மாலையிலே தோரணமா, இவ சிங்கார தேரினிலே ஊர்கொள்ளம்மா. திரிசூலம் கையில் தந்த திரிசூலியா, இவ திரிசூலி எடுத்து வந்தா காளியம்மாவா. திரிசூலம் கையில் தந்த திரிசூலியா, இவ திரிசூலி எடுத்து வந்தா காளியம்மாவா. மங்கள குங்குமமும் தந்திடுவாளா, மஞ்சளிலே ஆட கட்டி நின்னுடுவாளா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்துல கை காண வரும் ஒரு நாளா. சித்திரப்பு மாலையிலே தோரணமா, சித்திரப்பு மாலையிலே தோரணமா, இவ சிங்கார தேரினிலே ஊர்வலமா. முத்துமாரி எங்கள் முத்துமாரி, முத்துமாரி எங்கள். எங்க எங்க அப்பாவை காணோம்?
அப்பா தண்ணி குடிக்க போயிருக்காரு.
தந்தையே நமஸ்காரம்.
ஆயா
மங்களம் உண்டாகட்டும்.
தந்தையே, தாங்கள் அழைத்த காரணம் தெரிவிக்க வேண்டும்.
மகளே, தந்தைக்கு ஒரு கஷ்டம் என்றால் யாரை சார்ந்தது?
அப்பா, குழந்தைகளை சார்ந்தது.
பிள்ளைகளை சார்ந்தது. அதனால் இப்போது எனக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டது மகளே.
தாங்களுக்கே கஷ்டமா?
ம் அதாவது தேவலோகத்தில் தேவேந்திரனுடைய சபையில் வசிஷ்டனுக்கும் எனக்கும் ஏற்பட்ட சபதத்தினால் அந்த ஹரிச்சந்திரன் பொய்யனா மெய்யனா என்று யார் உறுதி செய்ய போகிறேன் என்று கேட்டார் தேவேந்திரன்.
என்ன தெரிவித்தீர்கள்? இருக்கட்டும், அதற்கு தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள்?
உடனே பார்த்தேன், அந்த ஹரிச்சந்திரன் எப்படியாவது ஒரு பொய்யை வாங்கி காட்டுகிறேன் அப்படி என்று சபதமிட்டு உலகம் வந்தேன்.
ம்,
ஹரிச்சந்திரனை சந்தித்தேன். நாற்பத்தி ஏழு கோடி திரவியத்தை பெற்றேன்.
சரிப்பா.
ம்
எல்லாம் நல்லா இருக்கான்னு பாக்குறேன்.
நல்லா இருக்கா?
ஏன் அடுத்த ஊர்ல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சதுன்னா வாங்கி கொடுக்கலான்னு பாக்குறியா?
இல்லைங்க, எங்க அப்பா அங்க இருக்கிறதுல அழகா உள்ளது அந்த கொட்டை தான். அந்த கொட்டை குறைஞ்சிருச்சா இல்லையான்னு பாத்துக்கிட்டு.
அதான்
ஆ, எந்த கோட்டை?
அந்த
உத்தராட்சம்.
மகளே, மகளே, நீங்கள் தெய்வலோகத்தில் கற்றுக்கொண்டீர்களே பரதநாட்டிய கலைகள், அதற்கு அரங்கேற்றம் எப்போது தந்தையே என்று கேட்டீர்களா இல்லையா?
உத்திராட்ச கொட்டை. அப்பா ம் கலைகளை இப்பயே அரங்கேற்றம் செய்யணுமா உங்கள் முன்பதாகவா?
அந்த அரங்கேற்றம் தடைப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது.
ஆமாம் அப்பா,
ஆனால் இப்போதுதான் நல்ல காரியத்துக்காக அது.
இன்ன வரைக்கும் நானும் அரங்கேற்றமே செய்யவில்லை.
ம்
நீங்க அரங்கேற்றம் செய்ய சொல்லுங்கன்னு எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன்.
ம்
ஆனா இப்பதானே அரங்கேற்றம் செய்ய சொல்றீங்க.
பூலோகம் சென்று
அப்பா, நான் அரங்கேற்றம் செய்யறத தாங்கள் பார்க்க வேண்டும்.
ம் ம்
அப்படியா? சரி அப்பா, அப்ப ஓரமா இருங்க, நானும் அரங்கேற்றம் செய்கிறேன்.
என் முன்னாடியே
அப்புறம்
ஏன் முன்னாடியே அரங்கேற்றம் செய்ய சொன்ன?
தாங்கள் தானே தெரிவித்தீர்கள்.
மகளே, பூலோகத்தில் அயோத்தியாபுரி ஆளக்கூடிய திருசகராஜான் புத்திரன் சத்தியவாக்கு ஹரிச்சந்திரன் இருக்கின்றான்.
அப்பா. ம் அப்படியா?
அண்ணவன் அருகாமையில் தான் உங்களுடைய அரங்கேற்றம்.
அப்ப எங்களுக்கு தெரிந்த ஆடல் அவர் முன்பதாக போய் ஆடி பாடி அரங்கேற்றம் செய்ய வேண்டும்.
உண்மை.
அதற்கு அண்ணவன் என்ன தெரிவிப்பார்கள்?
அது
அண்ணவன் என்னப்பா சொல்லுவார்கள்?
என்ன சொல்வாரு?
ஆ பார்த்துட்டு ரசிச்சு
உன்னுடைய ஆடல் பாடலை பார்த்து ரசித்து அவருடைய பொன் பொருள் ஆடை ஆபரணம் வாரி வாரி வாங்குவார்கள்.
அப்பா எங்களுக்கு தெரிந்த ஆடல் பாடலை அவர் முன்பதாக போய் ஆடி பாடி அரங்கேற்றம் செய்தால் அண்ணவன் பொன் பொருள் எல்லாம் வாரி வாரி வழங்குவார்கள்.
ம் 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 என்ன நம்மிடம் இல்லாத ஆடை ஆபரணமா பொன் பொருட்களா?
நான் அதை வாங்கி வரலாமா தந்தையே? ம்
அதெல்லாம் வேண்டாம் என்று தடுக்க வேண்டும்.
ஏனப்பா, பெண்கள் பார்த்தா எதை வேணாலும் ஆசைப்படுவார்கள்.
கடன் கடன்
அவர் கொடுப்பது.
கடன் உடனே வாங்கியாவது இப்படி போட்டு பல பலன்னு போட்டு வச்சிருக்க முடியாது.
அப்பா என் யாங்க நீங்க வேற இடையில வேற, அவரே பாதி மறந்தவரு, நான் வேற முக்காவாசி மறந்தனா?
அவரா மறக்கிறவரு.
வேண்டாம் என்று மறுக்க வேண்டும்.
இருங்கப்பா, நீங்க எவ்வளவு வேணாலும் ஆடை ஆபரணம் எனக்கு கொடுக்க வேண்டியதுதான், நான் இல்லைன்னு சொல்லல.
ம் ம் ம்
இருந்தாலும் அண்ணவன் கொடுக்கிற ஆடை ஆபரணம்லாம் எவ்வளவு அழகா இருக்கும்னு எனக்கு தெரிய வேண்டாமா? அதை வாங்கி வந்தா என்னப்பா தவறு?
ம் ம் ம்
ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு வந்துடணும்.
நம்மிடம் இல்லாத பொருட்களாமா?
என்ன பொருள் இருக்கு? தலையில இவ்வளவு மடிய வளர்த்து வச்சிருக்க, நாலு கொட்டையை மாட்டி தொங்க விட்டுருக்குற, என்ன அழகு இருக்கு அழகு இருக்கு, ஆடை ஆபரணம்லாம் நிறைய இருக்குன்னு சொல்ற.
அதனால் அதை வேண்டாம் என்று மறுக்க வேண்டும்.
ம் அப்பா, புலிக்கு பிறந்தது பூனையாக முடியுமா?
ம் பூனையாகுமா?
பன்னிக்கு பிறந்தது?
பன்னிக்கு பிறந்து என்ன ஆகும்?
அவரே கேக்குறாரு, பன்னிக்கு பிறந்து நீங்க பண்ணியா? ஆஹ் அப்பா பொன் பொருள் ஆடை ஆபரணம் எங்க கூட ஒட்டி பிறந்தது, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம்னு மறுத்து விட வேண்டும்.
மகளே, வேண்டாம் என்று தடுத்து விட்டு ம் மறுத்து விட்டு பிறகு என்ன கேட்க வேண்டும் தெரியுமா?
என்ன கேட்க வேண்டும்?
தாங்கள் பட்டேஸ்திரியாகிய சந்திரமதி இருக்காங்களே, மனைவி, பட்டேஸ்திரியாகிய மனைவி,
என்னது பட்டை பட்டை சாராயமா?
பட்ட பட்டஸ்திரி.
மகள் பட்டேஸ்திரி.
அப்பா நான் பக்கத்துலயே நிக்கிறேன், நீ பதஷ்டப்படாம பொறுமையா பேசப்பா. யாப்பா அப்படி பேசுற? சிரிக்காதப்பா, நீ சிரிச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
மகளே,
அப்பா ஏனப்பா உனக்கு மட்டும் இப்படி எல்லாம் இருக்கு?
இவ்வளவு மறந்து போச்சு நினைக்கிறியா?
ஆமாப்பா, என்ன என்ன போட்டு வளர்க்குற நீ மட்டும்?
இதெல்லாம் இதெல்லாம் விளக்கணை போட்டு வளர்க்குறான்.
ஆஹ் பரவாயில்ல, காலைல இப்படியேதான் இருப்பியா?
ம் காலையில இப்படி இருந்தா அப்புறம் நாய் கட்டி கட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரி ஊசி போட வேண்டியதுதான்.
சரி சரி சரிப்பா சரிப்பா.
மகளே, அதனால்
அப்பா, பட்டத்து சந்திரமதியை போல் என்னை திருமணம் செஞ்சு கொள்ளு கேட்க வேண்டும்.
ஆஹா ஆஹா, நான் புள்ளி வைக்கும் போதே நீ கோலத்தை போட்டு விட்டாய்.
அப்புறம் உங்க பிள்ளை இல்லவா?
யாரோட புள்ளிவ சாமி? உங்க புள்ளி எப்படி இருக்கும்?
இங்க பாருங்க, எல்லாத்தையும் பேசுனா எங்க அப்பாட்ட பேசக்கூடாது.
என் பிள்ளைகள் நான் எட்டு அடி பாய்ந்தால் என் குழந்தைகள் பதினாறு அடி பாய்வார்கள்.
ம்,
அது சரி, அது சரி.
நீங்க எட்டடி பாய்வீங்களா?
ம் <laughs> இதுல தாவ முடியுமா?
எங்க அண்ணன் அப்படி தாவி குதிங்க பாப்போம். ஏன்?
அந்தாண்ட பாஞ்சு குதிச்சு காலை காலை உடைச்சிக்கிட்டு அடுத்த ஊருக்கு நாடகத்துக்கு போவாங்கிற.
இங்க இருந்து அங்க தாவலாம்.
சரிங்கப்பா. அதே மாதிரி அவர்கிட்ட போய் நான் கேட்கணும். கேட்டுட்டா கல்யாணம் பண்ணுவாரா? அப்பா முன்னாடி செய்வாரா பின்னாடி செய்வாரா, எப்ப செய்வாரு, எப்படி செய்வாருன்னு எனக்கு தெரியாது.
எப்படி செஞ்சா நீ தேவலாங்கிற?
எப்படி செஞ்சாலும் சம்மதம் தானே தந்தையே.
உன்னை முன்னாடி செஞ்சா தேவலாங்கிறியா, இல்ல பின்னாடி செஞ்சா தேவலாங்கிறியா?
ம் அப்பா, நாங்க செய்யறத உன்னால பார்க்க முடியுமா? ஆ
நீங்க செய்யறத என்னால எப்படி பார்க்க முடியும்?
அதான்ப்பா இப்ப அவர்கிட்ட சரி பூலோகத்துல இருக்க
நான் தெய்வலோகத்தில் இருக்கிறேன், நீங்க பூலோகம் செல்றீங்க. அவன் முன்னாடி செஞ்சா நான் பார்க்க போறான், அவன் பின்னாடி செஞ்சா நான் பார்க்க போறேன்.
அப்பா ஒரு அரிச்சந்திரனை பார்க்க போறேன். நாட்டை ஆள்ற ஒரு மகாராஜா
ம்
ஆக உங்க புள்ளியோட செய்யணும்.
செய்யணும்.
ஆ அதான சாமி மகாராஜா.
என்ன என்ன செய்யணும்?
மகாராஜா திருமணம்.
என்ன செய்யணும்? ஆ
அப்பா அப்படி அவர் திருமணம் செஞ்சாருன்னு வச்சுருங்க, நான் உடனே கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்துருவா, முதல் இரவு அங்கேயே பண்ணவா?
இங்க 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 வந்துட்டு அப்புறம் என்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நாள் குறிக்கிறது.
இதெல்லாம் என்னிடம் கேட்கிறாயே மகளே.
ஆமா, நாலு பேரை தள்ளி அப்பா இருந்து ஆஹ் இந்த மாதிரி அப்பா கிடைக்குமா?
மக மகளே, நீ அங்கே இருந்து எல்லாம் முடித்து குழந்தையோட வந்துடுற,
ஒரு கை குழந்தையோட போக சொல்றாரு உங்க அப்பா.
பேர பிள்ளையோட வந்துடுற.
பரவாயில்லப்பா, இப்ப சொல்லிட்டீங்க என்ன, உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் போறேன், எங்கேயோ ஒரு புள்ளைய வாங்குறேன், நேரா வந்து இங்க நிக்கிறேன்.
ம் என்ன கடையில ஏதோ கடையில விற்கிதா புள்ள வாங்கிட்டு வர போற?
ஏங்க
சென்று வருவாய்.
அப்பா, உங்க கோபம் இன்னும் பெட்டிக்காரருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம் தெரியவில்லை.
எங்க அப்பா கோமணத்துல ரொம்ப கொடியவருங்க.
ஆ
ஆமாங்க, நீங்க சொல்லுங்க அப்பா.
சென்று வருவாய் மகளே, சென்று.
சென்று வரணுமா? அப்பா, திருமணம் மறுத்து விட்டால் பிறகு என்ன தந்தையே கேட்க வேண்டும்?
நன்றாக கேட்டாய் போ. திருமணம் செய்து கொள்ள மறுத்து விடுவானா?
ஆமா.
உங்களுடைய அழகு என்ன, அந்தஸ்து என்ன?
ம்
தெய்வலோக தெய்வ கண்ணி, நாகலோக நாகக்கண்ணி
அப்பா, அன்னவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா ஆகிவிடலையா?
ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
ம் இருக்கிறது.
குழந்தை இருக்குதா இல்லையா? இருக்கிறது. திருமணம் ஆகிவிட்டது அண்ணவனுக்கு குழந்தை வேற ஐந்து வயதில் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது.
இருக்கட்டும்.
அப்படியாப்பட்டவர் என்னை எப்படி தந்தையே திருமணம் செஞ்சு கொள்வார்? அவர்தான் தன் தார்த்தை விட பிறர் மாதர்களை தாயாகவும் தந்தையாக மதிக்கக்கூடியவன் தாங்கள் தெரிவித்தீர்கள்.
ம்
அப்படியாப்பட்டவர் என்னை எப்படி திருமணம் செஞ்சு கொள்வார்?
இதெல்லாம் நீ கேட்காமலே என்கிட்ட சொல்றீ எப்படி?
எப்பா, ஒரு கால் மாறு
உனக்கு இவ்வளவு உனக்கு இவ்வளவு ஞானம் பிறக்க வேண்டிய காரணம் என்ன?
எல்லாம் உன்னோட சேர்ந்துதாப்பா.
யாரோட புள்ளிவா?
எங்க அப்பாவுக்கு அவங்க யாவும் ஆமா, விஷம் மூத்துற புள்ள.
யாரு புள்ள? உங்க புள்ள.
அப்படி திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டால் அவன் தலைக்கு மேலே சுழண்டு கொண்டிருக்கிற பூ பூச்சக்கர குடை, அதை கேட்டு பெற்று வாருங்கள்.
மறுத்து விட்டால் ம் கொடை. ஏனப்பா அவர்கிட்ட போய் கொடை வாங்குறத செந்தரைக்கு போனா எத்தனை கொடை கிடைக்கும்? இங்க இருந்து போய் அவர்கிட்ட போய் கொடை வாங்க சொல்றீங்களே, அடிக்கிற மழையில இப்ப கொடை தேவை உனக்கு.
என்ன செந்தரைக்கு போனா என்ன கூட கிடைக்கும்?
என்னங்க இப்படி கேட்டாரு?
ம்
ஏங்க மார்மார் கொடை கிடைக்குது.
மான்மார் கூட இருக்கு, சூரியன் போட்ட கொடை இருக்கு,
ம் ம்
அப்புறம் ஜில்பான் பல்பான் கூட இருக்கு.
ஜில்பான் ஜில்பான் ஜல்பான் கொடை இருக்கான்.
என்னது?
நல்லா சொல்லுங்க அப்பா. உனக்கு தெரிஞ்ச கொடை ஒரே ஒரு கொடை தான்.
என்ன கூட?
அப்பா, அண்ணவன் அந்த கொடையை கொடுக்க மறுத்து விட்டால் காம்பை வாங்கிட்டு வரலாமா?
கொடைய கொடுக்க மறுத்து விட்டால் காம்பியாவது வாங்கிட்டு வரங்கிறியா?
ஆஹ் நம்மளுக்கு எதை செய்யணும்ல.
சரி, நமக்கு எது வந்தா தான் என்ன, காம்பு வந்தா என்ன, கொடை வந்தா என்ன?
ம் அறிவே இல்லையாப்பா உனக்கு.
ஏன்?
காம்பை மட்டும் வாங்கிட்டு வந்து நான் என்ன குச்சிக்கிறதா? புடிச்சுக்கிட்டே நடந்து போக முடியுமா?
நீ தானே கேட்குற.
அப்பா, நான் ஒரு சின்ன பிள்ளை, அரியா பிள்ளை, இன்ன வரைக்கும் ஆண்கள் முகத்தை பார்த்தது கிடையாது.
நான் என்ன நினைக்கிறேன், கொடை இல்லாட்டினாலும் காம்பாவது தேவைப்படும் போல இருக்கு அவளுக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பாருங்க.
சரி, காம்பு வாங்கிட்டு போய் போடு.
நல்ல அப்பா. அப்பா, ஒருவேளை அந்த குடையும் கொடுக்க மறுத்து விட்டால் பிறகு என்ன செய்ய வேண்டும்?
ஆ, கொடையும் கொடுக்க மறுத்து விடுவானா?
ம்
அப்படி கொடையை கொடுக்க மறுத்து விட்டால் அவன் மார்பில் அணிந்திருக்கிறானே பொன்னூர் மாலை.
மறுத்து விட்டால் ஐயோ, முந்நூறு மாலை எப்படிப்பா என்னால தூக்கிட்டு வர முடியும்?
என்ன
ஏங்க முந்நூறு மாலை அப்பா வாங்கிட்டு வர சொல்றாரு. எனக்கு பக்கத்துலயா நீங்க வாங்க அப்பா. அப்படியே இல்லைனாலும் வண்டி இருக்கு, ஆனா மாடு இல்ல. உங்களை கூட மாட்டை மாதிரி கட்டி உங்களை இழுத்து பிடிச்சிட்டே போனா வண்டியில அந்த முந்நூறு மாலையை தூக்கி போட்டு இங்க எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க என்ன சொல்றீங்க? சரின்னு சொல்லுங்க. இப்பயே மாடை கிளப்புறேன்.
முந்நூறு மாலைன்னு ஒன்றை அவன் சொன்னான்.
நீங்க தானே சொன்னீங்க.
முந்நூறு மாலைன்னா பொன்னூறு மாலைங்கிற முந்நூறு மாலையா?
அப்புறம் ஐயோ, பொண்ணு உருமாலையாங்க.
ஆ
அப்பா, நீ சொல்லும் போதே விவரமா சொல்லியிருக்கணும்.
இல்ல
நானும் வந்த தெரிந்து பாக்குறேன், உனக்கு காலுகை புரியாம தான் இருக்க.
சாமி, பிறந்த உடனே காதுக்கு என்ன கட்டினீங்களா இல்லையா? செவிட்டு புள்ளைய பெற்று வச்சுட்டு நீ பொன்னூறு மாலைங்கிற, அது முந்நூறு மாலைங்குது.
என்ன எங்க நான் கேட்கறது? மகளே,
அப்பா நீ ஒண்ணு ஏன்ப்பா நீ சொல்லுப்பா, என் புள்ளன்னு சொல்லுப்பா எல்லாத்தையும்.
ஏன் குழந்தை தான், ஏன் மகள் தான்.
ஆ வாய ரொம்ப புழக்காதப்பா.
இப்ப யாரு இல்லைன்னா
மகளே மகளே, இப்போ உனக்கு என்ன சந்தேகம்?
நீ ஏன் அப்படி புழக்கிற வாய? அப்பா
ம்,
இல்லப்பா, அந்த கொடையும் கொடுக்க மறுத்து விட்டால், மாலையும் கொடுக்க மறுத்து விட்டால் பிறகு என்ன செய்ய வேண்டும்?
திருமணம் செய்து கொண்டதாகவும் பூச்சக்கரையை கொடுத்ததாகவும் பொன்னூறு மாலை தந்ததாகவும் ஒரே ஒரு பொய் தெரிவிங்கள், சென்று விடுகிறோம்.
திருமணம் செஞ்சு கொண்டதாகவும் கொடுத்ததாகவும் தந்ததாகவும் ஒரே ஒரு பொய். அவர்கிட்ட பீ கூட வாங்க முடியாது என்னால. போய் பொய் போய் ஆண்டவர் சொல்றாரு. அவர் எப்படி சொல்லுவாரு? அப்பா நீ வேணா பொய் சொல்லலாம், இன்னைக்கு நாடகத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு கூட வீட்டுல இருந்துடலாம். ஏன் ரொம்ப அரிக்குதா? எறும்பு கிரும்பு போயிருச்சா?
எல்லாம் கையிலுக்கிட்டு போகுது.
கைட்டு கிடிச்சு
ம் ம் ஒன்று ஒன்றா கையிலுது.
ஆணி அடி ஆணி அடி உங்க அப்பா இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், கூட பேசிக்கோ. ஆ மகளே
அது வேற. வரும்போதே திரும்பிடாதீங்க, எல்லாம் சுத்திர போறாங்க.
மகளே
அப்பா, திருமணம் செஞ்சு கொண்டதாகவும் பூச்சக்கடை கொடுத்ததாகவும் பொன்னூர் மலை அணிந்ததாகவும் உங்க நாவினால் ஒரு பொய் சொல்லி விடுங்கன்னு கேட்கணும்.
ஆ ஆ ஆ ம்
அண்ணவன் பொய் சொல்ல மறுத்து விட்டால் பிறகு என்ன செய்ய வேண்டும்?
பொய் சொல்லே மறுத்துருவானா? பொய் சொல்ல மறுத்து விட்டால் இங்க வா, இப்படி வா, மைக்கிட்ட வா, இதை இறக்காத. இதெல்லாம் நீ கையை வைக்க கையை வைக்க லூஸ் ஆகிட்டே இருக்கு.
ஆமா அப்பா, நம்மளை பார்த்து எல்லாம் இருப்பா, நம்மளை பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க.
மகளே, பொய் சொல்ல மறுத்து விட்டால் அவன் சிமாதானத்தில் அமர்ந்திருப்பான். என்ன
அவ்வளவு கேவலமா இருக்கு இப்ப எனக்கு. ஆஹ் மானங்கடத்தனமா இருக்கு. இப்படி அன்னிக்கிறது.
ஒன்றே அப்படி ஒன்றே இங்கே.
கொஞ்சம் காலை மட்டும் கொஞ்சம் நேரம் இப்படி கொஞ்சம் தூக்கி இப்படி வச்சிடாதீங்க.
ம்
எந்த நேரத்துல உழுகும்னே தெரியாது. விட்டு பின்னால உள்ள எல்லாமே தெரிய போகுதுப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி மகளே,
இங்க தூக்கி போடுங்க. அப்பா
அவன் சிம்மாசனத்தில்
அப்பா நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறாங்க, அப்படியே கொஞ்சம் திருப்பி காமிங்க. என்ன
மகளே, அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பான்.
அப்பா அமர்ந்திருப்பான்.
அவன் மடியை பிடித்து வம்பாடுங்கள், வாதாடுங்கள்.
இந்த புறவாருங்கள் அந்த புறவாருங்கள் மடிபிடித்து வாதாடினால் அண்ணனுக்கு கோபம் இருக்கும் அல்லவா?
கோபம் வர மாரி செய்யுங்கள்.
எப்படிப்பா அவருக்கு கோபம் வர்றது மாதிரி நான் எப்படிப்பா செய்ய முடியும்? அவர் தானங்க செய்யணும்.
இந்த புறம் வாருங்கள்.
ஏங்க இப்ப எல்லாம் கேட்க மாட்டீங்க. அவருக்கு கோபம் வந்தா நான் எப்படி செய்ய முடியும்?
அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய வேண்டியதுதான்.
அவர் தானங்க செய்யணும்.
ம்,
மன்னவா, இந்த பக்கம் வாருங்கள், அந்த பக்கம் வாருங்கள் தான் சொல்ல வேண்டும்.
அப்பா ம் ரொம்ப ஆட்டிடாதீங்க, கொஞ்சம் தான் இருக்கு, அதோட உள்ள போயிடணும் நீங்க.
ம் அதனால் அப்போது அவன் உங்களை சாட்டையாலும் சவிக்கல் அடிப்பான்.
அந்த அப்புறம்
ஐயோ, சாப்பிட்டு நாள் அடிப்பாங்களா? எப்படிப்பா என்னால வாங்க முடியும்?
மகளே, அவன் அடிப்பான தவிர அந்த அடியை நான் தாங்கிக் கொள்வேன்.
அப்பா ஆ உங்க மேல விழுமா?
ம் ம்
அப்ப என் மேல விழாதா? எங்க அப்பா அத்தாங்கி, எங்க அப்பா அத்தாங்கி, எங்க அப்பா
மகளே, நீ என்ன செய்வே எது செய்வே எனக்கு தெரியாது.
அப்பா
எதை காட்டுவே எதை பண்ணுவே எனக்கு தெரியாது.
ம்
எப்படியாவது ஒரு பொய்யை வாங்கி வரணும்.
இந்த மாதிரி பேசுறியப்பா, உனக்கு வெக்கமா இல்ல?
என்னுடைய மானத்தை நீ தான் காப்பாற்றணும்.
ஓ மானத்தை காவத்து பண்றதுக்கு என்ன எதை வேணாலும் காமிக்க சொல்றிய, வெக்கமா இல்ல உனக்கு?
ம் என்னத்தை காமிக்க சொன்ன?
ஆமா,
உன்னை ஆட சொன்ன, பாட சொன்ன, அதைத்தானே காமிக்க சொன்ன.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
அப்புறம் என்னத்தை காமிக்க சொன்ன?
நீங்க இந்த மாதிரி மொட்டை மொட்டையா பேசுனா எல்லாம் என்ன நினைப்பாங்க?
அப்புறம் எதை உன்னை காமிக்க சொன்ன?
நீங்க என்ன சொன்னீங்க முதல்ல? அந்த மாதிரி சொல்.
சாமி, உங்களை மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், ஊர் உலகம் உருப்பிட்டு விடும்.
எதற்கு? ஆ ஆ
பெத்த பிள்ளைய நீங்களா ஒரு ஆ ஒரு மருமகனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்காம எங்கேயோ போய், அது எங்க உங்க உங்க உலகம் எங்க, இங்க உலகம் எங்க, பூலகம் எங்க, அங்க போய் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கண்ணை காட்டுவிய, காதை காட்டுவிய, வேற எதை காட்டுவிய?
ஆ ஆ ம் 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 ம்
எனக்கு மருமகனோட நீ புள்ளையோட வான்னு சொல்றீங்க.
வரணும் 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 வரணும்.
இப்படி ஒரு கூட்டி கொடுக்குற தொழிலை ஏன் எதுக்கு நீங்க பண்றீங்க?
அடே, கூட்டி கொடுக்கலாண்டா, காட்டி தான் கொடுக்க கூடாது.
கூட்டி கொடுக்கணுமா?
ம் காட்டி தான் கொடுக்க கூடாது, காட்டி கொடுக்க கூடாது.
அப்ப மிருதங்கார்ட்ட ஒன்ன கூட்டி கொடு.
மகளே
ஏங்க எங்க அப்பா கூட்டி கொடுக்காதுன்னு சொன்னது சம்பளத்தை. இப்ப மிருதங்காரருக்கு ஆறு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து, ஆனா ஒரு பேச்சுக்கு சொல்றாங்க, நீங்க ஏங்க அதே எப்படிங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கணும்.
ரெண்டாயிரமா?
இப்ப பெட்டிக்காரருக்கு ஆயிரம் ரூபாய்னா அப்ப
செவுல பிச்சு போகுது.
எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு நைட்டு மட்டும் ஐநூறு ரூபாய் சம்பளம்.
மகளே, மகள்
காலைல அவரு கேஸ் மதியம் ஏன் முந்நூறு ரூபா கூட வேண்டாங்க, நூறு ரூபாய் கொடுத்து அனுப்புங்க.
உனக்கு வந்து முந்நூறுரூவா சம்பளம். முந்நூறுரூவா ஆட்டோ ஆட்டோ கேட்கலாம், முந்நூறுரூவான்னு சொல்லி அங்கேருந்து ஃபோன் பண்றாரு.
மகளே, வெற்றி நமக்கு,
வெற்றி நமக்கு.
ம்
சென்று வருவாய்.
கைய ரொம்ப தூக்கிறாதீங்க, பத்திரமா உள்ள போய் சேர்.
வெற்றி நமக்கு, சென்று வருவாய்.
வெற்றி நமக்கு, வென்று சென்று வாருங்க. ஏங்க எங்க அப்பா ஒரு வகையில பேசி உள்ள தள்ளிட்டேன், இருந்தாலும் இப்ப ஆடி பாடிட்டு மகாராசா போய் பார்க்கணுங்க.
ம் ஆஹா,
நான் பார்த்து ரொம்ப ஆண்டுகள் ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, சரி.
இப்பதாங்க போ போறேன். அவர் கோவப்படுறவரோ இல்ல கோவப்படாம அனுசரிச்சு கட்டி பிடிக்கிறவரோ இல்ல ஒரு முத்தத்தை தான் கொடுக்கிறவரோ, அவர் மகாராசா என்னங்க நடக்காதா?
அனுசரிச்சு கட்டி பிடிக்கிறவரா? அவர்கிட்ட அந்த வேலை நடக்காது. சரியான கடும் கோபக்காரர்.
ஐயோ, ஆ என்னங்க இப்படி சொல்றீங்களே?
அவர் கோபத்தை பத்தி எனக்கு தான் தெரியும். ம்,
ரொம்ப குண்டா இருப்பாரா?
இருபத்தி ஏழு வருஷம் அவர் கூட குடும்பம் பார்த்துருக்கோம்.
அப்புறம் நீங்க குடும்பம் பாத்தீங்கன்னா அவர் மனைவி எங்க போயிட்டாரு?
நாங்கெல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா இருந்தோமா.
ஒரு கூட்டா ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க. சரி பரவாயில்லைங்க, அது போனா போயிட்டு போகுது.
ம் ம்
மகாராஜா எப்படிங்க இருப்பாரு? ஆளு வாட்ட சட்டமா இருப்பாரு, நல்லா நல்லா முறையா இருப்பாரு.
ம்
எனக்கு நல்லா ஜோடியா இருப்பாரா?
உனக்கு நீ சும்மா அவர் அவர் உயரத்துல இடுப்போட தான் நிப்ப நீ.
இது என்ன ஊருங்க இது?
இது RS மாத்தூர்.
ஆர்எஸ் மாத்தூர்ல இந்த ராஜபட்ல இன்னைக்கு கட்டி பிடிச்சி உருளு பிறண்டு அவர் எப்படியாச்சும் மடக்கி கொண்டு போய் எங்க அப்பாட்ட தள்ள வேண்டியதாங்க.
ம் ம் தள்ளெல்லாம் தள்ளி விடுவ.
ஆ
இப்ப நீ அவர் கட்டி பிடிச்சி உருண்டு பெறலன்னு நினைச்சீன்னா நீ அப்புறம் எந்திரிக்கிறதுக்கு எட்டு நாள் ஆகும்.
தள்ள முடியாதா? சரி பரவாயில்லைங்க. இப்ப எங்க அப்பாட்ட போகணும்.
ம்
எங்க அப்பாட்ட போயிட்டு வந்துட்டேங்க.
உங்க அப்பாட்ட போகணுமா?
இல்லைங்க, மகாராஜாட்ட போகணும்.
மகாராஜாட்ட போகணும், பூலோகத்துக்கு போகணும்.
ஆமா போகணும்னா அங்க மந்திரியாரெல்லாம் நிறைய இருப்பாங்க, அவங்களெல்லாம் தானே பார்க்கணும்.
அவங்களாம் அப்புறம் முதல் கேட்டு வாசப்படியெல்லாம் அவங்கள தாண்டி தான் போகணும் மகாராஜா பார்க்கணும்னா.
அவங்கள தாண்டி தான் போகணும். சரி இருந்தாலும் பரவாயில்லைங்க, போறேங்க.
ம்
தேன் பை சோலை, தேன் பை சோலை, இளம் தென்றல் வேலை, மான் பாய்வதாலே மயங்குந்த நாளே, மான் பாய்வதா
மயங்குதனாலே
மனம் போல யாடி பாடி மகிழ்வோம் தன்னாலே.
மனம் போலே அடி பாடி வருவோம் தன்னாலே.
வாழ்வினிலே ஒரு நாள் அங்கே திருநாள், இன்பம் பெருநாள் இன்பம் தருநாள். ராஜயோகமே வாரி, ராஜயோகமே வா.
ராஜயோகமே பாரு இங்கு ராஜயோகமே பாரு. ஆ ஆ
விண்ணகம் தாராய் விளையாட வாராய், பண்பாடி சோராய் படகொட்ட வாராய்,
வளர்மதியாலே
வளர்மதியாலே வண்ண கலையே நீ வாராய்.
வளர்மதியான வண்ணத்திலேயே நீ வாராய்.
வாழ்வினிலே ஒரு நாள் அங்கே திருநாள், இன்பம் பெருநாள் இன்பம் தருநாள்.
ராஜயோகமே பாரு இங்கு ராஜயோகமே பாரு. ஆ ஆ
சிங்கரமாய் பதம் பாடி.
சிங்காரமாய் மதம் பாடி செல்லுவாய் ஓடி ஓடி சிங்காரமாய் மதம் பாடி.